அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து பெண்களின் பருவங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது வந்து ஜோதிடம் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டியது. மொத்தம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆறு பருவங்கள் இருக்குது. ஆறு பருவங்கள். அப்போ இந்த பெண்ணின் பருவங்கள் எந்த மாதிரி இருக்கும், இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் எப்படி வந்து அவர்களை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான். ஒரு வயது முதல் பனிரெண்டு வயது வரை பாலா திரிபுர சுந்தரி. ஒரு வயது முதல் பனிரெண்டு வயது வரை பாலா திரிபுர சுந்தரி. இந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்ப்பப்பை வளர்ச்சி வந்து பெண்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஏற்படும். இந்த காலத்தை வந்து ஆலமரம் என்று சொல்வார். ஒன்று ஒரு வயது முதல் பனிரெண்டு வரை உள்ள குழந்தைகளுடைய அமைப்பு பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய தெய்வத்திடம் ஒப்படைக்கப்படும். அப்போ ஒரு வயது முறை ஒரு வயது முதல் பனிரெண்டு வயது வரை உள்ள குழந்தைகளை நம்ம வீட்டில் வந்து என்ன சொன்னோன்னா பாலா திரிபுர சுந்தரி என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன குழந்தை, நீங்கள் நெட்டில் தேடி பார்த்தா பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். அதை வந்து அந்த ஒரு வயது முதல் பன்னிரெண்டு வயது வரை அந்த குழந்தைகளுடைய பார்வையில் படும்படி நாம் வைத்தோம் என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு வந்து இளமையில் வந்து வளரக்கூடிய கர்ப்பப்பை வளர்ச்சி நன்றாக இருக்கும். அதுதான் பெண்களுக்கு மகா முக்கியம். அது ஆலமரம். அதற்கடுத்து பனிரெண்டு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரை உள்ள காலம் வயதுக்கு வருதல். பன்னெண்டு வயசுக்கு மேலேருந்து இருபத்தி நாலு வயது வரை இந்த காலத்தில் வந்து இந்த குழந்தைகளை எந்த கோயிலுக்கு கூட்டு போகணும்? பன்னிரெண்டு வயது முதல் இருபத்தி நாலு வயது வரை பெண் குழந்தைகளை நீங்கள் கூட்டிகிட்டு போக வேண்டிய கோவில் ஆண்டாள் கோயிலும் கன்னியாகுமரி பகவதி தாயையும் வழிபாடு செய்தால் பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நல்லபடியாக வயதுக்கு வந்து அந்த பருவ வயதில் ஏற்படக்கூடிய அந்த இரத்த சுழற்சி சரியாகி திருமணம் வந்து நல்லபடியாக கை கூடுவோம் கை கூடும். பனிரெண்டு டு முதல் இருபத்தி நாலு வயது வரை உள்ள ஒரு காலம் பெண்ணினுடைய பருவம். அப்போ நாம் வழிபாடு பண்ண வேண்டியது ஆண்டாள் தாயாரையும் கன்னியாகுமரி தாயாரையும் நாம் வழிபாடு பண்ணும்போது நம்ம பெண்களுக்கு அந்த மாதவிடாய் சுழ சுழற்சி கோளாறுகள் இருந்தால் சீர் செய்து அந்த பெண்கள் வந்து என்ன சொல்லனா நல்ல கணவனை அடைவிடு அடைவதற்கு இந்த இரண்டு தெய்வங்கள் ஆண்டாளும் கன்னியாகுமரியும் வழிவகுத்து கொடுக்கும். இந்த காலத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துங்கள். ஓகே, அதற்கடுத்து இருபத்தி நாலு வயது முதல் முப்பத்தாறு வயது வரை உள்ள காலம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து திருமண ஆசை தா சார்ந்த விஷயம். அப்போ திருமண ஆசை சார்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் இருபத்தி நாலு வயது முதல் முப்பத்தாறு வயது வரை பெண்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி தாயார். அந்த மீனாட்சி தாயாரை வணங்குதல், அழகர் ஆற்றில் ஆற்றில் இறங்குதல், திருமண வாச ஆமாம் திருமண வாழ்க்கையிலிருந்து இந்த இருபத்தி நாலு முதல் முப்பத்தாறு வயது வரையில்தான் அதிகமான அந்யோன்யமான வாழ்க்கையின் இன்ப ஈடுபாடு இருக்கும். அதுதான் அழகர் ஆற்றில் இறங்குதல். இந்த காலத்திற்குண்டான தெய்வம் யார் என்று சொன்னால் மதுரை மீனாட்சி. இதை பெண்கள் கடைப்பிடிக்க வேண்டும். அதற்கடுத்து முப்பத்தாறு வயது முதல் நாற்பத்தி எட்டு வயது வரை இந்த பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கவசமாக இருந்து சக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வம் தெய்வம் மாரியம்மன். அப்போ இந்த காலத்தில் தான் என்ன சொல்கிறான்னா வந்து குழந்தை வளர்த்தல், குழந்தையை வந்து காத்தல், பருவ வயதுடைய குழந்தைகள். ஏன்னா இவங்களுடைய முப்பத்தாறு வயதுலேருந்து நாற்பத்தெட்டு வயது வரைக்கும் இவங்களுக்கு பிள்ளை பிறந்து என்ன சொல்கிறான்னா அந்த குழந்தையை பக்குவமாக கொண்டு வருவதற்குண்டான காலம்தான் முப்பத்தாறு வயது முதல் நாற்பத்தெட்டு வயது வரை. இந்த காலத்தை இந்த முப்பத்தாறு வயது முதல் நாற்பத்தெட்டு வயதுடைய பெண்கள் மாரியம்மனை வழிபாடு பண்ண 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 தன்னுடைய குழந்தை வரப்பு, தன்னுடைய குழந்தைகளுடைய இளம் பருவத்தை வந்து என்ன சொன்னான்னா காக்கக்கூடிய சக்தி அத்தனையும் கிடைக்கும். அதனால் என்ன சொன்னான்னா இவர்கள் வழிபாடு பண்ண வேண்டிய அந்த காலம் முப்பத்தாறு வயது முதல் நாற்பத்தெட்டு வயது வரை மாரியம்மன் கோயிலுக்கு போகணும். ஏன்னா எதுக்கு மாரியம்மன் கோயிலுக்கு எல்லோரும் நடந்து போகிறாங்கன்னா காரணம் இல்லாமல் கிடையாது. அதற்கடுத்து நாற்பத்தெட்டு வயது முதல் அறுபது வயது வரை இந்த கால காலம் ஒரு பருவம் பெண்களுக்கு. அது புவனேஸ்வரி தான் அதற்கு இன்சார்ஜு. அப்போ தன் குழந்தைகளை காத்து திருமணம் செய்து பேரன் பேத்தி எடுக்கும் நிலையை வந்து உருவாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வந்து யாருக்கு? நாற்பத்தெட்டு வயது முதல் அறுபது வயது வரை இன்சார்ஜ் யார் என்று சொன்னால் புவனேஸ்வரி தாயார். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, எல்லோரும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா, பெண்ணுடைய பருவம் ஒன்று முதல் பன்னிரெண்டு வரை, பன்னெண்டு முதல் இருபத்தி நாலு வரை, இருபத்தி நாலு முதல் முப்பத்தாறு வரை, முப்பத்தாறு முதல் நாற்பத்தெட்டு வயது வரை, நாற்பத்தெட்டு வயது முதல் அறுபது வயது முறை வரை ஒவ்வொரு பருவங்களுக்கும் முதல் பருவத்திற்கு பாலா திரிபுர சுந்தரியும், இரண்டாவது பருவத்திற்கு ஆண்டாளும் கன்னியாகுமரி பகவதியும், மூன்றாவது பருவத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா மீனாட்சி தாயாரும், நான்காவது பருவத்திற்கு மாரியம்மனும், அஞ்சாவது பருவத்திற்கு என்ன சொல்கிறான்னா வந்து புவனேஸ்வரி தாயாரும் இருந்து இன்று வரை அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலத்து மக்களுக்கு இந்த விவரங்கள் தெரியாது, இந்த காலம் தெரியாது. அப்போ இந்த ஒன்று முதல் பன்னிரெண்டு வரை இருக்கின்ற காலத்திற்கு குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை வரும், அதை எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்? பன்னெண்டு டு இருபத்தி நாலு வரை உள்ள குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை வரும், அதுக்கு எந்த தெய்வத்தை வணங்கணும்? இருபத்தி நாலு டு முப்பத்தாறு, முப்பத்தாறு டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு டு அறுபது, இந்த காலத்திற்கெல்லாம் நாம் திக்கற்று போய் வந்து பிரச்சனைகள் வந்தால் என்ன சொல்கிறான்னா வந்து அதை தீர்க்க முடியாத ஒரு அபலைகளாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அபலைத்தனத்தை போக்குவதற்குத்தான் இன்னைக்கு இந்த வீடியோ. உங்கள் வீட்டில் இந்த குழந்தைகளுக்கு ஒன்று டு பன்னிரெண்டு, பன்னெண்டு டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு டு முப்பத்தாறு, முப்பத்தாறு டு நாற்பத்தெட்டு, நாற்பத்தெட்டு அறுபது, இந்த காலத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் நான் மேற்சொன்ன பாலா திரிபுர சுந்தரி, ஆண்டாள் கன்னியாகுமரி, மீனாட்சி மாரியம்மன், புவனேஸ்வரி இந்த தெய்வங்களை நீங்கள் அந்த பருவ வயதில் நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இந்த இக்கட்டான நிலைகள் வந்து தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை போராட்டம் இல்லாமலும் பிரச்சனை இல்லாமலும் சங்கடம் இல்லாமலும் கண்டிப்பாக இருக்கும் என்பதற்கு இந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஆதாரம். இதை எல்லோரும் பெண்கள் படித்து, ஆண்கள் படித்து பெண்களுக்கு சொல்லி இதை குறித்து வைத்து கொள்ளுங்கள். இது வந்து ஒரு அற்புதமான பொக்கிஷம். இது வாழ்க்கையில் வந்து நாம் கடந்து போகின்ற ஒரு நிலையை நமக்கு சீராக்கி கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.